Varnalaya cine creations தயாரிப்பில் பிரபுராம் இயக்கத்தில் உருவாகி இருக்கும் படம் கெட்டவன்னு பேரெடுத்த நல்லவண்டா. இதில் மகத் ராகவேந்திரா, ஐஸ்வர்யா தத்தா மற்றும் பலர் நடித்துள்ளனர். கெட்டவன்னு பேரெடுத்த நல்லவண்டா படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
ஸோ நல்ல டைட்டில் இது. இங்கே வந்து கெட்டவன் பேர் எடுத்த நல்லவன் வச்சுருக்காங்க. இங்கே எல்லாருமே வந்து நல்லவனாக இருக்க முடியாது. நல்லவனாக மட்டும் இருந்துட்டா அந்த கெட்டவன்ற ஒரு விஷயம் இல்லாமல் போயிடும். ஸோ கெட்டவன்றது பல பேர் கெட்டவனாக இருந்தால் தான் ரொம்ப வாழ்க்கை சுவாரஸ்யமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நல்லவன்றது நம்ம எல்லா இடத்துலையும் பேர் வாங்க முடியாது. அதே மாதிரி நல்ல விஷுவல்ஸ் நல்லா இருக்கு, டைட்டில் நல்லா இருக்கு. கண்டிப்பாக வந்து ஒரு ஆர்டிஸ்டாக நான் ஃபீல் பண்ணுறது என்னென்னா, ஒரு ப்ரொடியூசராக நான் ஃபீல் பண்ணுறது என்னென்னா, இது மாதிரி ஒரு ஈவெண்ட்டுக்கு கண்டிப்பாக வந்து ஒரு ஆர்டிஸ்டாக கோஆர்டினேஷன் பண்ணியிருக்கணுன்றது என்னோட எண்ணம். ஸோ மகத், இனிமே அடுத்த இந்த மாதிரி விஷயங்கள்ல படம், இந்த படத்துடைய ப்ரொமோஷனுக்கு நீங்கள் வந்து எல்லாரும் வெளியில பேசி தீர்த்துக்கிட்டு எல்லாரும் பிரச்சனையும் சால்வ் பண்ணிட்டு கண்டிப்பாக வரணுன்றது என்னோட எண்ணம். ஒட்டுமொத்த டீமுக்கு வாழ்த்துக்கள். குறிப்பாக கூல் சுரேஷ்க்கு என்னுடைய வாழ்த்துக்கள். கூல் சுரேஷ் வந்து நான் 2-3 எபிசோடு பார்த்தேன். எல்லா இடத்துலையும் ஃபர்ஸ்ட் பார்த்த ஒரு இமேஜ் வந்து கூல் சுரேஷ் அது வேற. ஆஃப்டர் பிக் பாஸ் வந்து கூல் சுரேஷ் வந்து எல்லார் மனசுலையும் இடம் பிடிச்சிட்டாரு. எல்லார் வீட்லேயுமே இடம் பிடிச்சிட்டாரு. ஸோ அது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. ஏன்னா ஒருத்தர் வந்து அவர் ஒரு பார்க்கறதுக்கு வந்து ரொம்ப காமெடியாக எல்லா இடத்துலையும் வேற மாதிரிலாம் ரொம்ப அலட்டிக்கிட்டு இருந்த ஒரு இமேஜ் போய் இப்போ கூல் சுரேஷ்னா ஒரு செட்டிலான ஒரு ஆளுன்னு ஒரு விஷயம். கூல் சுரேஷ் வாழ்த்துக்கள் உங்களுக்கு. ஸோ ஒட்டுமொத்த டீமுக்கும் வாழ்த்துக்கள். நிச்சயமா இந்த படம் ப்ரொடியூசர் கவுன்சில் இருந்து எல்லாருமே சின்ன படங்களுக்கு வந்து கண்டிப்பா வந்து இன்னைக்கு சின்ன படங்கள் பெரிய படங்கள் கிடையாது. படம் எடுத்தாலே ப்ரொடியூசர் எடுத்தாலே பெரிய படம் தான். சின்ன படம் பெரிய கண்டென்ட் தான் முக்கியம். கண்டென்ட் நல்லா இருந்தா கண்டிப்பா போகும். ஸோ வாழ்த்துக்கள் ஒட்டுமொத்த டீமுக்கு. Thank you, thank you so much.